Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பை பண்ணலாம் அண்ட் செல் பண்ணலாம், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஷேர் market டை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். என்ன சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைனு. இந்த ட்ரெண்ட் லைனு கீழேயே market மேலே போக முடியாமல் கீழே இருந்தது அப்படின்னா மா ஃபர்தராக market வந்து கீழே வரும்னு வந்து சொல்லியிருந்தோம். பட் இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸ் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஒரு அறுபது பாயிண்ட் மைனஸில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் அடுத்த கேண்டில் வந்து மேலே போயிருக்கு. மேலே போனாலும் திரும்ப அதே கேண்டிலில் வந்து செல்லிங் வந்திருக்கு. செல்லிங் வந்து திரும்ப வந்து மேலே போக ட்ரை பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. இன்றைக்கி டுடே ஹைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ஆறு தான் இன்றைக்கி டுடே ஹையு. டுடே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாலு வந்து டுடே லோ. ஆனால் market க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பத்தொம்போதில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது மைனஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் வந்து ஒரு இரநூத்தி முப்பது பாயிண்ட் வந்து மைனஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த லெவல்ஸை வந்து பிரேக் அவுட் பண்ண முடியாமல் கீழே market வந்து வந்திருக்கு. இந்த செல்லிங் வந்து கண்டினியூ ஆகுமா இல்லை இங்கேருந்து RETRACEMENT எடுத்து திரும்ப மேலே போகுமா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய market வந்து க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபதில் தான் க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ அடுத்தது இந்த லெவல்ஸில் இருந்து கீழே திரும்ப சப்போர்ட் அப்படின்னு வந்து பார்த்தோம், எங்கே சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ அடுத்த சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து நம்மளுக்கு ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அதாவது என்ன லெவல்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸ் உடச்சிது அப்படின்னா அதற்கு அடுத்த சப்போர்ட் எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு.
இந்த Levels வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு, அதாவது இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இங்கேருந்து தான் வந்து மேஜராக செல் ஆக சான்சஸ். இங்கேருந்து ரிவர்ஸ் எடுக்க முடியாமல் திரும்ப செல்லிங் ஆகிருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அந்த Levels உடச்சிது அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லைன்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸு. இங்கே தான் வந்து செல்லிங் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபது இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஐநூற்றி எண்பது பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து எழுநூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இப்போ நம்ம மண்டே நம்ம market வந்து எப்படி ஆகும், கேப் டவுனா இல்லை கேப் அப்பா? இப்போ மோஸ்ட்லி இங்கே சப்போர்ட் ஜோனில் க்ளோஸ் ஆகிக்கிறதுனால மோஸ்ட்லி market வந்து திரும்ப மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுனுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த லெவல்ஸில் தான் ஓப்பன் ஆகான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பது இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பது டு நானூற்றி அறுபது இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது இங்கேருந்து RETRACEMENT எடுத்து திரும்ப மேலே போக முடிஞ்சு இந்த Levels, அதாவது ஐநூற்றி இருபது லெவல்ஸுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா தான் திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஃபர்தராக திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஐநூற்றி லெவல்ஸ் அந்த ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபது Levels வந்து பிரேக் பண்ண முடியல, இந்த இடத்துல வந்துட்டு செல்லிங் வருது, இந்த Levels தாண்ட முடியல அப்படிங்கும்போது திரும்ப market ஃபர்தராக டவுன்ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுதான் வந்து நிஃப்டினுடைய Levels தான். இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபதுக்கு மேலே க்ளோஸ் அங்கேயே அதே ரேஞ்சில் இருந்து மேலே இருக்குது அப்படின்னா மட்டும்தான் திரும்ப market வந்து ஒரு அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஐநூற்றி இருபதுக்கு மேலே market நிற்கல அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கான வாய்ப்பு. இதுதான் நிஃப்டினுடைய Levels தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ச நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.